ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் இன்றைக்கி திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் டேம் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். சாத்தனூர் டேம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வாழ்கிற மக்கள் எல்லாருக்கும் ஒரு குடிநீர் பாசனமாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் பொங்கல் ஊருக்கு போனப்போ எடுத்த வீடியோ. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டேமுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூங்கா மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வியூவெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பேர்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த லவ் பேர்ட்ஸு, ஸ்பைக் வச்சு கிளி, அப்புறம் நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. எல்லாத்தையும் பார்ப்பாங்க, நல்லா ஜாலியாக ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பிளேஸ் இது. நாங்கள் போயிருந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் டேமில் இல்லை. இல்லைன்னா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அங்கே போனோம் அப்படின்னா நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு குளிர்ச்சியை தரும் அந்த இடம் ஃபுல்லாக. ஏன்னா நிறைய மரங்கள், செடிகள், பூக்கள், தண்ணி சுற்றி இருக்கிறதுனால நமக்கு வந்து நல்ல ஒரு ஈவினிங் டைமில் நல்லா ஜாலியாக போயிட்டு நல்லா சூப்பராக ஒரு பிள்ளைங்களோட ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இது இந்த இடம் நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிச்ச ஒரு இலந்த பழம் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தேன். அதை வந்துட்டு குரங்கு வந்து பிடுங்கிட்டு போயிடுச்சுங்க. அடுத்தது நாங்கள் வந்து முதலை பண்ணைக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா முதலைங்க சின்ன அதுங்க 13 years, 14 years, 15 years அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து அதுங்கள போட்டிருந்தாங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு பயமாக இருந்துச்சு. எங்கள் பாப்பாங்க ரெண்டு பேரும் ஒரு பயம் கூட இல்லாமல் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. சின்ன பாப்பா எட்டி எட்டி பார்த்துச்சு. சின்ன பாப்பா எப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறதுக்கு அதுக்கு பிடிக்கும். அதனால தான் நாங்கள் அங்கே கூட்டிகிட்டு போயிருந்தோம். நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த முதலை மட்டும்தான் எனக்கு பிடிக்கல. அதை பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. பார்த்துட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதலை பண்ணையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய பெரிய முதலெல்லாம் லாஸ்ட்டில் வச்சுருந்தாங்கங்க. அது அப்படியே நம்மளோட வாய்ஸ் கேட்டால் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த நகர்ந்து வருது. அங்கே பாருங்கள் எப்படி நகர்ந்து வருதுன்ட்டு. ஆனால் அதை பார்த்தாலும் ரொம்ப பயமாக இருக்குது. போயிட்டு எட்டி எட்டி பார்ப்பாங்க, பார்த்துட்டு இருந்தாங்க. பிடிச்சி நாங்கள் திட்டிகிட்டு இருந்தோம், அந்த மாதிரி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. நாங்களே வீடியோ வந்து ரொம்ப க்ளோஸ்லலாம் போய் எடுக்கலை, தூரமாக இருந்து தான் எடுத்தோம். அதே மாதிரி நீங்களும் யாராவது போயிட்டு அதை விசிட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாகவே போங்க. ரொம்ப அசால்ட்டாலாம் இருக்கக்கூடாது. குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால் பத்திரமா கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போங்க. அப்புறம் நாங்கள் அதை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் சோளம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க குரங்கு. அதை பார்த்ததும் பார்ப்பாங்க, அம்மா வீடியோ எடுமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பூவெல்லாம் பறித்தாங்க பாப்பாங்க. பூ பறித்து ஃபோட்டோஸ் எடுக்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம். போகும்போது கடைங்கள்லாம் இருந்துச்சு. அங்கே தான் அந்த இலந்த பழம் வாங்கினேன். அந்த இலந்த பழத்தை குரங்கு பிடுங்கிட்டு போயிடுச்சுங்க. அப்புறம் அங்கே இருந்த பிளேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க. க்ளீனிங் வந்து நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது. ஃபேமிலியோடு போகிறது ஒரு இப்படி போயிட்டு நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அமைதியாக சமைச்சு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா டேம்லேயே வந்து மீன் பிடிச்சி தராங்கங்க. மீன் பிடிச்சி அதை க்ளீன் பண்ணி நம்ம அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வச்சு நமக்கு பிடிச்ச மாதிரி அதை சமைச்சி எல்லாம் ஃபேமிலியோடு போயிட்டு சமைச்சி சாப்பிட்லாம். அந்த மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அப்புறம் நாங்கள் அங்கே மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு பார்க்கல. ஏன்னா தண்ணி அதிகமாக இல்லைங்க. இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அது மட்டும்தான் எங்களுக்கு ரொம்ப சேடாக இருந்துச்சு. ஏன்னா தண்ணியெல்லாம் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த வியூ பாயிண்ட்டு. பாருங்கள், இதில் தான் தண்ணி வருங்க. தண்ணியே இல்லை, அப்படியே சும்மா அப்படி தான் இருந்துச்சு. சரின்ட்டு நாங்கள் ஒரு 2-3 பிக் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே ஃபுல்லாக சுற்றி ரவுண்ட் அடித்து வந்தோம். ஆனால் நீங்கள் நடக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அங்கே போனீங்க அப்படின்னா கால் வலி கன்றோம். நீங்கள் பொறுமையாக பிள்ளைங்கள ஹாயாக கூப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து நடந்து எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலாம். அப்புறம் ரிட்டன் வரும்போது நாங்கள் போகிற என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இது விளையாடுற மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் பாப்பாங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. போயிட்டு நல்லா ஜாலியாக விளையாடுங்க பாப்பான்னா அப்படியே அதுங்களால் அந்த ரன் பண்ணவே முடியலை. அப்புறம் நிறைய குட்டீஸுங்க ஏறினதுக்கப்புறம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்லா ஜாலியாக விளையாண்டாங்கங்க. அவங்களோட சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம். அதனால் அவங்கள ஜாலியாக எல்லா பக்கமும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். ஜாலியாக பாப்பாங்களும் என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் அங்கேயே பார்க்கெல்லாம் அமைச்சிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதில் ஒரு 2-3 மட்டும் தான் நல்லா இருந்துச்சு, மற்றெல்லாம் ஃபால்ட்டாகவே இருந்துச்சுங்க, உடச்சிட்டாங்க. அதில் 2-3 மட்டும் பாப்பாங்க விளையாண்டாங்க. விளையாண்டுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு பாப்பாங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா, வீட்டுக்குள்ள ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திரும்பிட்டோம். நாங்கள் ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா திரும்பிட்டோம். ஏன் அப்படின்னா எங்களுக்கு 2 டேஸ் தான் நாங்கள் வந்து அங்கே பிளான் பண்ணியிருந்தோம். அப்படியே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாங்களும் ஜாலியாக விளையாண்டுட்டு வந்தாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் திருவண்ணாமலை பக்கம் வந்தீங்க அப்படின்னா குடும்பத்தோடு வந்து நீங்கள் சாத்தனூர் டேம் கோவில் எல்லாம் பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக ஜாலியாக வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்து அப்படின்னா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள்.
ஓகே, இவ்வளோ தான் இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்தது ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கே ஒரு ஆர்வம் வந்தது. அந்த வீடியோ கம்மிங் சூன். பாய்.